Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உடனே ராகவ் வந்து விடு அபி, நீ வந்து நல்ல எண்ணத்தில் தான் சொல்லியிருக்க, அதுக்கு போயிட்டு எதுக்காக நீ வருத்தப்படுற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுமான்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே அபி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து குட்டி பாஸோட மனசு வந்து கஷ்டத்தில் இருக்கு, அந்த கஷ்டத்தை வந்து போகணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணேன், கடைசியில் அது இப்படி வந்து ஒரு இஷ்யூவில் முடியுன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி விடு, நீ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நினைச்ச, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, இதுக்கு போய் நீ ஏன் வருத்தப்படுற, இதில் உன் தப்பு எதுவுமே கிடையாது, அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன்னை நீ குற்றவாளியை ஏற்றுக்கிறனால சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் பேசுகிறாங்க. உடனே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும், அதாவது அஞ்சலியிலேருந்து பாட்டிலேருந்து எல்லாரும் அபியை வந்து ரொம்பவே ப்ரௌடாக பேசுகிறாங்க. நான் கூட அவ்வளோதான், மறுபடியும் இந்த பிரச்சனை எப்படிடா முடிய போகுது, எப்படிடா இதில் இருந்து நம்ம மீண்டு வர போகிறோம் நல்லா நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அபி பண்ண ஒரு விஷயத்தினால இப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டோம் எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம அபி ஒரு பக்கம் நம்ம ராகவ் கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணி மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்காங்க. உடனே ராகவ், நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ தெரியாமல் செஞ்ச அது இப்படி ஒரு இஷ்யூவில் முடிஞ்சிருச்சு, இதில் உன் தப்பு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ராகவ் அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.